ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. நான் உங்கள் ஆனந்த், அச்சரப்பாக்கம் இன்டர்லாக் பிரிக்ஸ். இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்கு, மதுராந்தகம் தாலுக்கா, சிறுபேர்பாண்டி என்ற வில்லேஜ். இந்த சைட்டை பற்றி நம்ம ஆல்ரெடி ரெண்டு வீடியோ போட்டிருக்கோம். இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்தீங்கன்னா லிண்டில் மட்டும் லே பண்ணுறதை பற்றி பார்த்துருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா லிண்டிலுக்கு மேலே ரூப் மட்டும் லே பண்ணுறதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா லிண்டிலுக்கு மேலே வந்து இது 2 நாள் ஒர்க்கு, நம்ம ஒரு நாள் வீடியோவாக போட்டிருக்கோம். பாருங்கள். இதில் ஏன்னா உங்களுக்கு டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க, இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எதாக இருந்தாலும் நான் பதில் சொல்கிறேன். இந்த பில்டிங்கோட டோட்டல் ஹைட்டு பார்த்தீங்கன்னா நம்ம உள்ள தரையிலேருந்து பார்த்தீங்கன்னா 10 அடி 2 அகலம் வரும். இது வந்து லிண்டிலுக்கு கீழே வந்து ஒரு 17 கல் லே பண்ணியிருக்கோம். லிண்டிலுக்கு மேலே ஒரு 5 கல் லே பண்ணியிருக்கோம். இதோட டோட்டல் ஹைட்டு பார்த்தீங்கன்னா 122 இன்ச்சு. அதாவது நம்ம வந்து லிண்டில் ஒரு 6 இன்ச்சும் மேலே ரூஃப் வந்து பாட்டம் பீம் ஒரு 6 இன்ச்சு, 12 இன்ச்சு விட்டுட்டு நம்ம 22 கல் லே பண்ணோம்னா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 110 இன்ச்சு கிடைக்கும். இன்ச்சஸில் 110 ப்ளஸ் ஒரு 12, 122 இன்ச்சு, அதாவது 10 அடி 2 அங்கலம் நம்மளுக்கு கிடைக்கும். ஒரு சில கஸ்டமர் வந்து நான் கேட்டிருக்காங்க, சார் நம்ம வந்து லிண்டிலுக்கு வந்து நம்ம 17 கல் இப்போ லே பண்ணுறது பதில் 16 கல் லே பண்ணலாம்ல, நம்மளுக்கு தான் வந்து ஒரு இன்ச்சு தானே டிஃப்ரென்ஸ் சார் அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் அப்படி இல்லைங்க. நீங்கள் வந்து 17 கல் லே பண்ணும்போது நம்ம 7 அடி 2 அங்கலம் கிடைக்கும். உங்களுக்கு வாசக்கால் வைக்கும்போது கரெக்டாக இருக்கும் 7 அடி 2 அங்கலன்றது. நீங்கள் இதே வந்து ஒரு 16 கல் லே பண்ணிட்டீங்கன்னா 7 அடிக்கு வந்து 2 அங்கலம் கம்மியாக இருக்கும் உங்களுக்கு. அது மாதிரி இருந்ததுன்னா ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால் அது மாதிரி வைக்காதீங்க. 17 கல் வைக்கிறது தான் கரெக்டு. அது மாதிரி ஒரு சிலர் வந்து அதுக்கும் மேலே பார்த்தீங்கன்னா நீங்கள் லிண்டிலுக்கு மேலே பார்க்கும்போது 4 கல் லே பண்ணாலே போதும் சார், ஏன் அவ்வளோ ஹைட்டு, 5 கல் வேணாம் சார் அப்படின்றீங்க. இல்லைங்க, நம்ம வந்து அந்த உள்ளே வந்து லேப்ட் அடிச்சிருப்போம். அந்த லேப்டில் வந்து நம்ம என்ன திங்ஸ் வச்சுட்டு ஏறி எடுக்கக்குள்ள ஹைட்டு உங்களுக்கு ஒரு 5 கல் ஹைட்டு இருந்தால் தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு 2 அடியாவது ரெண்டரை அடியாவது உள்கூடு இருந்தால் தான் ஏன்னா திங்ஸ் வச்சு எடுக்கக்குள்ள சௌரியமாக இருக்கும். அதனால் கம்பல்சரி நீங்கள் வந்து ஒரு 22 கல் ஹைட்டு லே பண்ணால் மட்டும்தான் பில்டிங்கோட ஹைட்டும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு பார்க்குறது உள்ளேயும் வந்து நல்லா நீட்டாக இருக்கும். சில கஸ்டமர் பார்த்தீங்கன்னா, சார் நம்ம பார்ட்டிஷனுக்கு 6 இன்ச்சும் அவுட்ருக்கு வந்து 9 இன்ச்சும் ஏன் சார் யூஸ் பண்ணணும், நம்ம ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சே யூஸ் பண்ணலாமே, நம்ம தான் காலம் போட்டிருக்கோம்ல அப்படின்னு கேட்குறீங்க. அது ரைட் தான் சார். பட்டு நமக்கு ரூமில் வந்து ஸ்பேஸ் இல்லை அப்படின்னா ரைட்டு, யூஸ் பண்ணலாம். பட் ஏரியா பெருசாக இருக்குன்னும் போது 9 இன்ச்சு யூஸ் பண்ணுறது பெஸ்ட்டு. ஏன்னா நமக்கு வந்து இன்னரு அவுட்ரு பூச போகிறது இல்லை, அதில் நம்மளுக்கு காஸ்ட் சேவிங்ஸு, லேயிங் ஒர்க்கில் நம்ம மெட்டீரியல் சேவிங்ஸு. அப்போ ஏன் சார் 6 இன்ச்சு யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
அது இல்லாமல் நம்ம வந்து பிரிக்ஸோட காஸ்ட்டு டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 10 ரூபா தான் டிஃப்ரெண்ட் வரும். நீங்கள் 1000 கல் யூஸ் பண்ணும்போது ஒரு 10,000 ரூபாய் டிஃப்ரெண்ட் வரும். 2000 கல் யூஸ் பண்ணும்போது ஒரு 20,000 ரூபாய் டிஃப்ரெண்ட் வரும். ஸோ இது வந்து ரொம்ப பெரிய காஸ்ட் டிஃப்ரெண்ட்லாம் இல்லை. ஒரு சில கஸ்டமர் வந்து என்ன சொல்கிறீங்கன்னா, சார் ஃபஸ்ட் ஃப்ளோரில் செகண்ட் ஃப்ளோரில் ரேஸ் பண்ணும்போது வெயிட் நம்ம அதிகம் ஏற்ற வேணாம் அப்படின்றதுக்காக நம்ம 6 இன்ச்சே யூஸ் பண்ணலாம்னு நினைக்கிறோம் சார் அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ நம்ம செங்கல்ல நீங்கள் யூஸ் பண்ணும்போது செங்கல் பிரிக்ஸ் போடுறீங்கல்ல, இப்போ செங்கல் பார்த்தீங்கன்னா ஒரு பிரிக்ஸ் வந்து 3.5 கிலோ வெயிட் வரும். நம்ம இன்டர்லாக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு இன்டர்லாக் கல்லுக்கு செங்கல் வந்து ஒரு 5 கல் சமம். இன்டர்லாக்கோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 17 கிலோ. நீங்கள் செங்கலோட வெயிட் வந்து 3.5 கிலோ, 3.5 இன்ட்டு 5 போட்டிங்கன்னா 17.5 கிலோ வரும். நீங்கள் ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா இன்டர்லாக் வந்து 16லேருந்து 17 கிலோ வெயிட்டு தான். உங்களுக்கு வந்து ஒரு ஆஃப் கேஜி வந்து உங்களுக்கு வந்து வெயிட்டு கம்மியாகவே வருது. ஸோ நீங்கள் வந்து 9 இன்ச்சே வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு லோடும் நல்லா கிடைக்கும். அது மாதிரி நீங்கள் இன்டர்லாக் பிரிக்ஸ் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக வந்து 1க்கு 2-3 கம்பெனி போய் பாருங்கள். அவங்க குவாலிட்டியாக பண்ணுறாங்களா, அது மாதிரி வந்து தொட்டி க்யூரிங் பண்ணுறாங்களா, எல்லாமே செக் பண்ணுங்கள். செக் பண்ணி நல்ல குவாலிட்டியான பிரிக்ஸாக வாங்கி போடுங்க. அப்போ தான் நம்ம வந்து பூசு வேலை பண்ணாமல் இருக்கிறதுக்கு இந்த ஓதம் வரத்து, வாட்டர் லீக்கேஜ் இதெல்லாம் எதுவுமே இருக்காது. குவாலிட்டியான கல்லாக இருந்தால் எதுவும் இருக்காது. நீங்கள் வந்து தொட்டி க்யூரிங் பண்ணாமல் வெளியில் வச்சு தண்ணி பிடிச்சி தராங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு லீக்கேஜ்லாம் வரும். அதனால் வந்து உங்களுக்கு ஃபேக்ட்ரி விசிட் பண்ணி நல்லா குவாலிட்டியாக பண்ணி தராங்களான்னு பார்த்துட்டு அப்புறமா பர்ச்சேஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு இன்டர்லாக் வந்து ஒரு பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கல்லை வந்து சரியான ஒரு கம்பெனியாக பார்த்து வாங்காமல் ஏதோ பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு இன்டர்லாக்கே வந்து நம்ம இன்டர்லாக்கில் போனது தப்பு அப்படின்ற மாதிரி தோணிடும். அதனால் வந்து பிரிக்ஸு நல்லா இருக்கா, குவாலிட்டியாக இருக்கா செக் பண்ணுங்கள். க்யூரிங் ப்ராசஸ்லாம் பார்த்துட்டு வாங்குங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து லிண்டல்லேருந்து ரூப் மட்டும் லே பண்ணி முடிச்சாச்சு. கம்ப்ளீட்டாக நம்ம வந்து 22 கல் ஹைட்டு ஃபுல்லாகவே லே பண்ணி முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் வந்து கஸ்டமர் ரூஃப் போட்டுட்டு நம்மளை கூப்பிட்டாங்கன்னா நம்ம வந்து அடுத்தது கைப்பிடி சுவர் தான் லே பண்ண போகிறோம். இது பார்த்தீங்கன்னா 2 நாள் ஒர்க்கு. இது நம்ம ஒரு நாள் வீடியோவாக உங்களுக்கு போட்டிருக்கேன். இது வந்து ஹால். இது ஹாலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜன்னல் வருது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அக்னிமூலில் ஒரு கிச்சனு, கிச்சனில் ஒரு ஜன்னல் வரும். குபேரமுல்ல ஒரு பெட்ரூமு, பெட்ரூமில் ஒரு ஜன்னல். எல்லா ரூம்லையுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஜன்னல் வரும். இது மாதிரி நீங்கள் இன்டர்லாக்கில் வீடு கட்டணுன்னா கண்டிப்பாக டிஸ்பிளேல தர நம்பருக்கு கூப்பிடுங்க. அப்படி நீங்கள் வீடு கட்டுற வேலை இல்லைனா கூட நம்ம வீடியோஸ்லாம் பார்த்து அப்சர்வ் பண்ணி வச்சுங்க. லைஃப்பில் கண்டிப்பாக ஒரு டைம் நம்ம சொந்தமாக ஒரு வீடு கட்டுவோம். அது இப்போ இல்லைனா கூட அப்புறமா கட்டுவோம். அதனால் ஒரு நாலேஜுக்காக எல்லாம் தெரிஞ்சு வச்சுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம இன்டர்லாக் பற்றி உங்களுக்கு நிறைய அடுத்தடுத்த வீடியோ வரும். கண்டிப்பாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பர்களே. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.